Hi from K G S Tex Ilampillai. இன்னைக்கு நாம கொண்டு வந்திருக்கிற சேரீ வந்து பாத்தீங்கன்னா மல்மல் காட்டன் சாரீஸுங்க. வெயில் தாக்கம் அதிகமாயிருச்சு. இப்போ ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா காதி காட்டன் எல்லாமே நம்ம போட்டுட்டு இருக்கோம் நம்ம குரூப்ல. இப்போ வந்து மல்மல் காட்டனும் வந்துட்டு நாங்க கொடுக்குறோம். எல்லாமே வந்துட்டு நியூ டிசைன்ஸ்ல நியூ அரைவல்ல வந்திருக்கு. சேரீ வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது டிசைனுக்கு மேல நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு, ரெடி ஸ்டாக்கு. ஒவ்வொன்றிலையுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா கூட நீங்க சிங்கிள் சேரீயும் வாங்கிக்கலாம். இப்போதான் நம்ம வீடியோவை முத முறையா பார்க்குற மாதிரி இருந்தா நம்ம கேஜிஎஸ் டெக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நாங்க பா போடக்கூடிய வீடியோ அனைத்துமே வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். நம்ம கேஜிஎஸ் டெக்ஸ் இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா டெய்லியுமே வந்துட்டு புது புது டிசைனோட உற்பத்தி விலைக்கே வந்து கஸ்டமருக்கு கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க ஒ- ஒரு சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா கூட கீழே இருக்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா நீங்க சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். டிசைன்ஸ் எல்லாமே வந்துட்டு நியூவா ப்ரீமியம் குவாலிட்டியில தரமான சேரீயை கொடுத்துட்டு இருக்கோம். சேரீ டிசைன்ஸ் எல்லாம் காட்டுறேன் பாருங்க. இந்த டிசைனோட இந்த சேரீயோட மாடல் பிக்சர்ஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா கீழே இருக்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நம்ம டீம் அனுப்பிச்சு வைப்பாங்க. அதே மாதிரி டிசைன்ஸ் வந்துட்டு எல்லாமே தனி போட்டோ வராது, மாடல் பிக்சர்ஸ் மட்டும்தான் இது இருக்கு. அது நீங்க குரூப்ல கீழே குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னாலுமே உங்களுக்கு வந்துட்டு போட்டோஸ் எல்லாமே டெய்லியுமே மார்னிங் அப்டேட் பண்ணுவோம். அதை பார்த்து நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அன்னன்னைக்கே வந்து டிஸ்பேச் பண்ணிடுவோம். உங்களுக்கு தமிழ்நாடா இருந்தால் ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள்ல ரிசீவ் ஆயிடும் உங்களுக்கு. சாரி போட்டோலாம் இப்போ காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா டிசைன்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குங்க. கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேரீயா பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியாது. இதுக்கு எல்லாமே நம்ம கிட்ட மாடல் பிக்சர் இருக்கு, நாமளே கொடுத்த மாடல் பிக்சர்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த மாடல் பிக்சர்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா நம்ம டீம் அனுப்பிச்சு வைப்பாங்க. அதில் பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். வெயிலுக்கு உங்களுக்கு வந்துட்டு நல்லா இருக்கும் இந்த சேரீ கட்டுறப்ப, வேர் பண்றப்ப. இது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட காதி காட்டன் சாரீஸும் அவைலபிள் இருக்கு, பாலி காட்டன் சாரீஸும் அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் பிரைஸ்லயே உங்களுக்கு நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். சேரீலேயே வந்துட்டு பிளவுஸோட தான் இருக்கு இந்த சேரீ எல்லாமே. பாருங்க, சேரீ பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சாஃப்டா மெலிசா இருக்கும். சேரீயோட குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா நீங்க எப்படி இது பண்ணாலுமே வந்துட்டு உங்களுக்கு சேரீ பாருங்க கசகவே இல்லை. பாருங்க, இப்படி எப்படி கசக்கினாலுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேரீ அதே மாதிரியே இருக்கும். இதுதான் நம்ம ப்ரீமியம் குவாலிட்டி சேரீயோட இது. இது சேரீயோட முந்தி டிசைன். ஒவ்வொரு சேரீக்குமே இதே மாதிரி தான் வரும். சேரீயோட பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல இந்த சேரீல ப்ளவு பிளைனா இருக்கு. சேரீ ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் ஒர்க் வரும். எல்லா சேரீயோட மாடல் பிக்சர்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா சேரீயோட போட்டோஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மாடல் பிக்சர்ஸ்லயே கொடுத்துருப்போம். மாடல் பிக்சர்ஸ் பார்த்துட்டு நீங்க ஆர்டர் பேஸ் பண்ணிக்கலாம்.
Thank you.